சென்னையில் உள்ள ஆன்மீக சின்னங்களில் ஒன்றாக விளங்கும் பாம்பன் சுவாமிகள் அவர்களின் கோவில் பற்றி பேசும் இந்த வீடியோவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். திருவான்மியூர் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ள இந்த கோவில் பக்தர்களுக்கு மன அமைதியையும் ஆன்மீக அனுபவத்தையும் அளிக்கும் மிகச்சிறந்த தெய்வ சந்நிதி. பாம்பன் சுவாமி என்ற பெயர் சொன்னாலே நாம் ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் பாலம், பாம்பன் கோவில்தான் நினைவுக்கு வரும். ஆனால் சென்னையிலும் அதே தெய்வத்தின் அருளை பெற பாம்பன் சுவாமி ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் ராமநாத சுவாமியின் அருள் பெற்ற ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் அல்லது பாம்பன் சுவாமிகளின் வாழ்வையும் ஆன்மீக சக்தியையும் நினைவு கூறும் வகையில் இங்கு உருவாக்கப்பட்டது. பாம்பன் சுவாமிகள் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகச்சிறந்த சிவபக்தர். அவருடைய வாழ்க்கையில் அற்புத சம்பவங்களும் தெய்வீக அனுபவங்களும் நிரம்பி இருந்தன. இறைவனின் பெயரை ஜபித்தாலே துன்பங்கள் கரையும், மனம் சுத்தமாவதாக அவர் அறிவுரை கூறினார். பக்தர்களின் வாழ்க்கையில் ஒளி பரவவே அவர் பாடல்கள், உபதேசங்கள் வழிகாட்டியாக இருந்துள்ளன. சென்னையில் இந்த கோவில் உருவாக்கப்பட்ட நோக்கம் நகரத்தில் வசிக்கும் பக்தர்களும் பாம்பன் சுவாமியின் அருளை தினமும் அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கம்தான். அதே போல அவருடைய பாதையையும் பின்பற்றலாம் என்பதே ஆகும். இந்த கோவிலின் கட்டிடக்கலையில் தென்னிந்திய தெய்வீக சந்நிதிகளின் அமைதியான தெய்வீக தோற்றத்தை காணலாம். இந்த சந்நிதியில் நுழைந்தவுடன் மனதுக்கு கிடைக்கும் அமைதியும் தெய்வீக அதிர்வும் நம்மை ஆன்மீக உலகிற்குள் அழைத்துச் செல்கின்றன என்பது ஆகச்சிறந்த உண்மை.
இங்கு தினமும் நடைபெறும் பூஜைகள், அபிஷேகங்கள், பல்வேறு சிறப்பு நைவேத்தியங்கள் மற்றும் தியான நிகழ்ச்சிகள் பக்தர்களின் பரிபூரண ஆன்மீக நம்பிக்கையையே இங்கு உணர்த்துகின்றன. குறிப்பாக கந்தசஷ்டி நாட்களில் மற்றும் சிவராத்திரி காலத்தில் இங்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகளை நினைத்தாலே மனதில் ஒளி பிறக்கும் என்பார்கள். அந்த ஒளி நம் வாழ்க்கையையும் வளமாக்குகிறது. இந்த கோவிலின் முக்கிய சிறப்புகளில் ஒன்று, இங்கு வரும் எல்லா பக்தர்களும் மனதில் ஏந்திய பிரார்த்தனைகளை பக்தியுடன் வைக்கிறார்கள். நம் மனதுக்குள் இருக்கும் கவலைகளையும் சந்தேகங்களையும் எல்லாம் இறைவனிடம் ஒப்படைத்தால் அவர் வழிகாட்டுவார் என்றே இங்கு நம்புகிறார்கள். நம்மை சுற்றி இருக்கும் நவீன வாழ்க்கையின் சப்தம், வேகம், அழுத்தம் இங்குள்ள சந்நிதியில் நின்றால் அனைத்தும் சில நொடியிலே மறைந்து போகும். இங்கு சில நிமிடங்கள் கண்களை மூடி நின்றாலே மனது நிறைந்த அமைதி கிடைக்கும். அதுவே பாம்பன் சுவாமியின் அருள். அன்பு, பக்தி, கருணை இதையே அவர் வாழ்க்கை மூலம் உலகிற்கு கற்றுக் கொடுத்தார். இந்த கோவிலுக்கு நீங்கள் இன்னும் வரவில்லை என்றால் ஒரு முறை வந்து பாம்பன் சுவாமிகளின் சந்நிதியின் அமைதியை அனுபவித்து பாருங்கள். அந்த ஆன்மீக உணர்வு உங்கள் இதயத்தில் என்றும் நிற்கும்.